ஓ சொல்லுங்க. ஓ, நான் யூஸ்வல் பா பார்க்குறான் இங்கே பிடிக்காஞ்சிட்டு டைம் இல்லை. ஓ ஓ போன என்ன வேலை இப்போ போன இலக்குன்றதான் வேலை. ம் ஓ ம் ஓ நான் எனக்கு ஒரு ஆள் இங்கே ஒரு அலுவலர் வந்து நிற்க, நான் இப்போ கதைச்சு போட்டு எடுக்கிறேன். என்ன? ஓ, நான் எடுப்பேன், நான் எடுப்பேன். ம் ம் இப்போ என்ன புதுநாங்கள் உங்களை போய் வந்தேன்னு கேள்விப்பட்டேன்.
ஓ, உங்கள் கண்காட்சி என்று போட்டு போய் வந்தது கொழும்பு.
கண்காட்சி?
ஓ, கொழும்புல இந்த ஒவ்வொரு வாகனங்களை விட்டுருக்குறாங்க, வந்து பார்த்துட்டு போங்க.
என்ன கண்காட்சி? எங்கட இங்கே காலி முகத்தில்?
ஓ, காலிமுகத்தில் ஒவ்வொரு வாகனங்களை விட்டு கிடாக்கு. இப்போ போய் பார்த்தது விற்க போகிறேன்னு சொல்கிறாங்க. என்ன ஒரு
அது வந்து அமைச்சர் மேல் ஓடின வாகனங்கள் ஏதோ சொல்லி அவையில் கொண்டு வந்து விட சொல்லி என்று சொல்லிச்சு.
அப்போ என்ன பழுதான வாகனத்தை கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
சிசிஜி அதை என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த இவைகளுக்கு இந்த ஆக்களை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தங்கட இதுகளுக்குன்னு சொல்லி கொடுத்தது தானே வாகனம், உங்களுக்கு தெரியும் தானே, நான் வேணும் சொல்ல தேவையில்லை. அப்போ அதுகளை வச்சு அதுகளை வச்சு அவைகள் ஏதோ இதன்னு சொல்லி எல்லாரையும் கொண்டு வந்து விட சொல்லியாச்சு.
ஓ, ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு வாகனம் கொடுக்குறானே.
சொன்னால் அந்த இலங்கையின் பொருளாதாரங்கள் இல்லை அதுக்கு சம்மந்தமான இது வெயிலுக்கு கூடினான இதுகள் பெட்ரோல் விநியோகங்கள் டீசல் விநியோகங்கள் போய் கொண்டு இருக்குன்னு சொல்லி இல்லை அதை மட்டுப்படுத்தி கணக்கெடுக்க போகிறேன்னு சொல்லி கொண்டு வந்து விட சொல்லி அதை விட்டுட்டு போகணுன்னு சனமெல்லாம் அதை கண்காட்சியாக போய் பார்த்து கொண்டு இருக்கு.
ஓ, கண்காட்சின்னு சொல்லித்தான் நாங்களும் போனோம். அப்போ எனக்கு இப்போ எனக்கு அவ இது வேல் ஓடின வாகனங்களை இப்போ வந்த ஜனாதிபதி சொல்லியிருக்கிறா உனக்கு விட சொல்லி.
ஓ ஓ என்னது அதெல்லாம் வீண் இந்த என்னென்னு சொன்னால் இந்த இலங்கையின் இதுகள் இந்த பொருளாதாரத்தை சரியான முறையில் கொண்டு வரதுக்காண்டி இது அனவசிய செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கான
ஏன்டா வாகனங்கள் ஓடு அது சரி. இப்போ மங்கள் ஒவ்வொரு தரம் ஒன்று ரெண்டு மூணு வாகனம் தானே வச்சு அப்போ போட்டால் விட சொல்லியிருக்கிறார் போல.
கட்டுப்படுத்த சொல்லிக்கிறது. இனி என்னென்ன அதுக்குள்ளே ஆள் வந்து நிற்கிறாள் கொஞ்சம் உஷாரானதான் ஆள் தானே, ஆளுங்க திட்டத்தை வச்சு கொண்டு தான் சொல்லியிருப்பேன்.
ஓ, அது அந்த பொடி வந்து முதல் ஆரம்ப காலங்கள்லேயே நல்லா படித்த பொடியன் போலடாக்கு.
ம்
கொஞ்சம் என்ன சொல்கிறது, தொழிலாளர் வர்க்கங்களை கொஞ்சம் ஏதோ பாதுகாக்கக்கூடிய பொடியன் போடாது.
ஓ வந்த உடனே அந்த முதல்வன் படத்தில் பார்த்த மாதிரி சில சில திட்டங்களை சரியான முறையில்
இந்த இந்த முதல்வன் இருந்து இப்போ அர்ஜுன் படம் என்ன?
ஓ அது மாதிரி சில சில திட்டங்களை சரியாக நல்லா போய் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இலங்கை மக்களுக்கு இவரை நல்லா பிடிச்சி போடும்.
ஓ, நான் ஓ உண்மைதானோ. நாங்களும் உண்மையில நாங்களும் மாறிச்சாரு தான் ஓட்டுகளையும் போட்டு விட்டுட்டோம். ஆனால் இப்போ தான் யோசிக்கிறோம், அட என்னடாப்பா இப்படியா போச்சு.
ம்
ஆனால்
இல்லை, நாங்கள் நினைச்சது ஏதோ நடந்தது தான் நடந்ததை நாங்கள் நினைச்சு யோசிச்சு நாங்கள் தான். அடுத்த நாள் எங்களோட யோசனைக்கு ஒரு தீர்வு வந்துட்டு
ஓ கட்டாயமோ இல்லை. உண்மையில நாங்கள் என்ன எல்லாம் கேட்குறோமோ அது எல்லாம் பொடியன் தானாக தார மாதிரி.
நாங்கள் கேட்க நினைத்ததை கேட்கணும்னு நினைச்சது வந்த கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும் கேட்போம் என்றால் அடுத்த நாளே அலுவலை கொடுத்து விட்டார்.
ஓ, அப்போ இப்போ கேட்க இல்லாத போடாக்கு கேட்காம அதுதான் உண்மையில நல்ல ஒரு ஜனாதிபதி தான் கிடைச்சிருக்கு எங்களுக்கும்.
கேட்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அவன் இல்லை இல்லை தமிழ் உண்மையிலேயே ஏதோ இந்த என்ன சொல்கிறது, இந்த நாட்டுக்கு எனக்குதான் விடிவு காலம் என்று நான் நினைக்கிறேன்.
உண்மைதான். இது இவ்வளோ காலத்துக்கு நாடு இருட்டுக்கல்ல.
சில பேர் சில கதை சொல்லி நான் புது விளக்குமாறு நல்லா கூட்டும் பழக தேய தேயாது ரெண்ட உணத்தை காட்டுமென்ற மாதிரி எனக்கண்ட இந்த விளக்குமாறு தேய்கிற மாதிரி தெரியுது, தேயாது போல.
ம். நான் நாங்களும் உங்கள் இத்தனை விளக்குமாரோட வச்சு கூட்டியாச்சு, எல்லா விளக்குமாறும் தேஞ்சு இது தேஞ்சா தானே நீ இன்னும் இது.
இது இல்லை, இது தேய்கிற மாதிரி இல்லை, இது ஏதோ வித்தியாசம்.
ம்.
என்ன இவ்வளோ காலம் நடந்ததை விட இவ்வளோ காலம் தேர்தலுக்கு முதல் இவ்வளோ பேர் கதைச்சவே போய் அதை செயல்படுத்துறதுக்கு பதவியை வந்து செயல்படுத்த ஆறு மாதத்துக்கு பிறகு போய் அதை நாங்களும் மறந்து விடுவோம், அதையும் மறந்து விடுவோம். இது அப்படி இல்லையே.
ம் ம் ம். பார்த்துட்டு.
நாங்கள் இப்போ வேறு அந்த என்ன சொல்கிறோம், அந்த பிரதமர் இருக்கல்லோ அவருக்கு வாக்குறுதி கொடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நான் ஜனாதிபதியாக வந்தால் உங்களை பிரதமர் ஆக்குவேன்.
ஓ. ஆ ஆ அந்த அந்த பொம்பளை.
அப்போ வேறு இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தான் இந்த லெக்சர் கேட்கல ஏதோ சொல்லியிருக்கிறாரா.
ஆ ஆ ஆ.
அப்போ அதை அவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அந்த வருஷம் கேட்ட லெக்சர் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் ஜனாதிபதியாக வந்திருக்கார். அந்த அஞ்சு வருஷம் நாலு வருஷத்துக்கு மேற்பட்ட சொல்லியே மறக்காமல் பிரதமர் ஆக்கியிருக்கார் என்று சொல்லி சொன்னால் அவர் எவ்வளோ திட்டத்தோடு வந்திருக்கு.
அது அது ஆனால் கொஞ்சம் வயசுலேயும் குறைஞ்ச ஆள் போல
ஓ நல்ல சுமார் நல்ல என்னன்னு சொல்கிறேன், எனக்கென்றால் இவர் நாட்டை நல்லபடியாக கொண்டு போகிற ஒரு நம்பிக்கை
என்னவோ கடவுள் என்று கொண்டு போனால் பெரிய உதவி தானே.
இல்லை. இல்லை அது என்னன்னு சொன்னால் நாங்கள் என்னென்னு சொல்கிற அவர் வந்து வேற்றுமை இல்லாதவரா.
அது சரி.
எங்களுடைய நாட்டில் மும்மொழி மக்கள், அதாவது வந்து அந்த மூன்று இதுகளான மக்களையும் அவர் சராசரியாக பார்த்து கொண்டிருக்கிறார், சராசரியாக செயல்படுறார்.
அது
அவர்கிட்ட சில திட்டங்களை பார்த்துறீங்கன்னா என்னென்ன மாதிரி கொண்டு வராங்க
அது ஓ பொடியன் அந்த தேர்தல் மேடையில் சொன்னா பத்தையும் அப்படியே சட்டமாக்கி விடுது.
சாடாக்கு போகிறாங்க. இல்லை என்னென்னு சொல்கிறோம், அது ஒரு சில பேர் சொல்லினா இருந்து பார்த்தா தான் தெரியும், அந்த இடத்துல இருந்தால் தான் தெரியும்.
அதுதான் அதுதான் அதுதான்
இந்த இவர் இருக்காங்க செய்யுங்க. முதல் நாள் ஜனாதிபதி என்று அறிவிக்கிறாங்க, அடுத்த நாள் அங்கேன்ற அடுத்த என்ன சொல்கிறது, அந்த ஒரு சினிமா படத்தில் பார்த்த மாதிரி ரெண்டரை மணி அதை பார்க்குற படத்தை நடத்தி கொண்டு போகிற மாதிரி இருக்கிறாங்க.
பார்த்தோம். உண்மையில் அங்காள பக்கத்துக்கு சகோதர மொழி மக்கள் வந்து எங்களுக்கு ஆட்சி மாற்றம் வேணுமென்று இப்படி ஒன்று ஏற்படுத்தினபடியால் அவன் பாவியும் ஏதோ செய்கிறான் போலாக்கு, ஏதோ செய்யட்டும் செய்தா ஜனாதிபதியாக வந்து செய்தா எங்களுக்கு சந்தோஷம் தானே.
ஆமாம் ஆமாம். எங்களுக்கு இல்லை எல்லா மக்களையும் சரியான முறை, அதாவது வந்து எங்களை எங்களை வந்து வேற்றுமை காட்டி எல்லாருக்குமே எங்களுக்கு அந்த வடமாகாண ஆளுநரை கூட எங்களுடைய ஆளை தானே போட்டுருக்காங்க.
அது
அதுலேயே வந்து யோசிச்சு பாருங்க.
ஓ அதான் இல்லை, அந்தந்த மொழிக்காக்கெல்லாம் அந்தந்த இடத்துக்கு போட்டால் சுகம் தானே.
அந்த அது அது இதெல்லாம் முந்தைய காலகட்ட ஜனாதிபதிகள் இதுகளில் பெரும்பான்மை இதுகள் நடக்கிறதால்
அது சரியோ. ஓ அட நான் அப்போ அந்த முகத்திடலில் விட நான் நினைக்கிறேன் இதை விற்க போகிறாங்களாக்கும் கண்காட்சியாக்க விட இது
ஏ இதுகளுக்கு பின்னது கணக்க திட்டம். நாங்கள் வந்து அவற்றை இதைத்தான் செய்ததை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஓ
அது இது ஏன் செய்தவர் என்றது எனித்தான் போய்
அடடா அது இன்னும் பெரிய
அது எனித்தான் தான் இவ்வளோ இதுகளை இப்போ எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் முழங்குது.
ஓ
எங்களை மக்களும் ஒன்று ஒன்றா கதைச்சு கொண்டு இருக்கிறார்கள்.
ஓ
நாங்கள் கதைக்கிறதான் உண்மையோ இல்லையோ என்னன்றது இனி இருந்து பார்ப்போம்.
அது சரி. நானும் இப்போ போயக்குள்ள கொழும்புல சுமார் அலுவலர் உண்டு. உங்களுக்குள்ள சொன்னாங்க, கொழும்புல சுமார் அலுவலர் உண்டு போனால் போல சொன்னாங்களே, இதை கண்காட்சி போட்டிருக்காங்க, வித்தாலும் விற்பாங்க, பிடிச்ச வாகனத்தை பார்க்கலாமே.
ம் உங்கள் நியூஸுகள் அப்படித்தான் ஓடுறாங்க. பத்து ரூபா வாகனம் கொடுக்கூடாதுன்னு சொல்லி அவளா என்னன்னு சொல்கிறாங்க.
அப்படி
இதான் தான்.
அதுதான் நானும் பின்ன பார்த்தேன். சரி என்று போய் பார்த்துட்டு தான் வந்தது. எல்லாம் பெரிய பெரிய வாகனம், ஏசி வாகனம்.
ஓ சில பேருக்கு கோடிக்கணக்கான வாகனங்கள்லாம் இவ்வளோ வாகனத்துக்கும் இந்த அரசை யோசிச்சு பாருங்க.
ஓ ஆ
இவ்வளோ வாகனத்துக்கும் டீசல் அடிக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு இல்லை அவ்வளோ வீணான காசுகள் தானே.
அதுதான் அதுதான்.
அவ்வளோ காசுமே ஒரு மட்டுக்கு இவ்வளோ தொழில் இருக்குது.
அப்போ நான் நினைக்கிறேன் இந்த செலவுகளை குறைக்கிறதுக்கு தான் நான் இப்போ.
செலவை குறைச்சி விரவை கூட்டுறதா அப்போ இந்த நாடை ஒரு மட்டுக்கு கொண்டு போகலாம்.
ஓ அதான். ம் கொஞ்சம் இடத்தர வர்க்கத்துலேருந்து வந்த பொடியும் தானே.
ம் மற்றது என்னென்னு சொன்னால் இப்போ என்ன சொல்ல அவற்றை வரலாறுகளையும் எடுத்து பார்க்கல ஓகே இருக்குது. நடுத்தரத்துலேருந்து வந்து படித்ததுகள் எல்லாம் இந்த அதாவது என்ன சொல்கிறது, இந்த நானும் எங்களுக்கு நாங்கள் அறிஞ்சதை தான் சொல்லலாம்.
ம்.
யூடியூப் வழி இதுகளில் அறிஞ்சது தானே. அந்த செய்திகளை பார்த்து பார்த்து கொண்டு போய் கஷ்டப்பட்ட ஒரு இதிலிருந்து வந்தவருடைய இப்போ எங்களோட நிலைமை அவருக்கு விளங்கும்.
ஓ செய்தி தானே. ம். இருபத்தி நாலு வருஷத்துக்கிட்ட ஏதோ அமைச்சர் இதில் பார்லிமெண்ட்டுக்கு இருந்தது.
ஓம் ஆமாம். இப்போ என்ன சொல்ல உள்ளதை சொல்ல போனால் இல்லை, நாங்களும் நியூஸில் பார்க்குற குறைவு தான். இப்போ இப்போ அவர் ஜனாதிபதியாக வந்தால் பிறகு தான் அவர் எந்தெந்த கட்டத்தில் என்னென்ன போட்டு காட்டிக்கன்னு எங்களுக்கும் விளங்குது.
ம். அது சரி.
நாங்கள் தான் நாங்கள் வந்து இவரை இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இங்கே எங்களுடைய ஆட்கள் இவரை எதிர்பார்த்து
ஓ உண்மைதான். இல்லை உண்மையிலேயே நாங்களும் அப்படி போடல தானே.
இவரை எதிர்பார்த்து
நாங்கள் வளமையிலேயே இவருக்கு போட்டு போட்டு மாந்த கட்டி போட்டு நாங்கள்.
நாங்கள் நினைச்சது மற்ற ரெண்டு பேருக்கும் தான் போட்டி என்றது. அது தலைவிழா போய் நாங்கள் விடிய எலெக்ஷனுக்கு விடிய இவர் ரெண்டு பேர்ட்ட பேர் ஒன்று தான் வரமென்று காதை கொடுத்து கொண்டு இருந்தால் வந்தது வேறு ஏதோ பேர்.
ஓ பாருங்க. ஆ
நான் வெளியே ஒரு சொல்லி திருப்பி ஒரு இழுத்து விட்டுட்டு தானே போயிருந்து நான் பார்த்தேன். என்ன ஜனாதிபதிக்கு வேறு ஒரு பேர் சொல்கிறாருன்னு சொல்லி போட்டு இழுத்து விட்டு பார்த்தா
அப்போ இப்படி பார்க்கக்குள்ள கொஞ்சமாக கொஞ்சம் உற்சாகமாக செய்யும் போலாம் கிடக்கு.
அது நம்பிக்கை. என்னன்னு சொல்ல எங்களோட வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளும் அதை தான் சொல்லி கொண்டிருக்கிறது. இவரில் நிறைய நம்பிக்கை.
ம். அதான்.
அப்போ நாங்கள் நம்பின அளவுக்கு எங்களுக்கு நம்பிக்கைக்கு இவர் புரோன்.
என்ன தெரியுமோ, நாங்களும் எல்லாத்தையும் நம்பி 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 ஏமாந்தது தானே. அப்போ நாங்களும் இனி ஒரு தடவை நம்பவும் மாட்டோம்.
ம் என்னென்னு சொல்கிறேன், எங்களை வயசு போனதில் சொல்லு என்னென்னு சொன்னால் அன்றைக்கு கொண்டு காய்ச்சலத்தில் சும்மா கேட்டுக்கொண்டு ஒரு வயது போன ஐயா சொன்னேன், தம்பி நீ அமெரிக்காவிலேருந்து ரயில் எடுத்த என்ன, நீ பாகிஸ்தான்லேருந்து எடுத்த என்ன, இந்தியாவிலேருந்து எடுத்தாலும் இந்த எந்த புது ரயில் வந்தாலும் தண்டவாளம் பழசு, எங்களுக்கு யார் ஜனாதிபதியாக வந்தாலும் இதுதான் என்று சொல்லி சொன்னேன்.
ம். ம்.
அடுத்த நாள் ஆளை கேட்டேன், ஐயா நீங்கள் நேற்று இப்படி சொல்லி சொன்னீங்க, இப்போ தண்டவாளம் பழசாக இருந்தாலும் ஓடுறோம் டிரைவர் புதுசு இல்லை சொல்லி சொன்னேன்.
ம். ம். ம்.
அப்போ அவர் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர்ன்ற மட்டும் அந்த இடத்துல இப்படி ஓடணுமென்று ஆள் ஓடுறார் பார்த்துக்கணும் அனுபவசாலின்ற.
அதான் அது அனுபவசாலி தான் அவர்.
அப்போ சொன்னார், ஓ தம்பி அதான் வாஸ்தா, நானும் நேற்று யோசிச்சேன் தான் ஏன்னு சொன்னேன், நாங்கள் இந்த எட்டு வேறு ஜனாதிபதியாக வரைக்கலையடாப்போ நாங்கள் யோசிச்சு நாங்கள் அப்படி செய்வார் இப்படி செய்வார் அதை செய்வார் அதை செய்வார்னு யோசிச்சு எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல. அப்போ அப்படித்தான் இவரும் என்று சொல்லித்தாண்டாப்போ நான் நேற்று விளக்கம் இல்லாமல் காய்ச்சி போட்டேன்டா இவர் வித்தியாசம்தான் அவரே ஒப்புக்கொண்டுட்டேன்.
அது சரி. ம் ஆமாம். ம் ம் ம்.
ஆனால் உண்மையும் அதுதான், வித்தியாசம்தான்.
உண்மையில வித்தியாசமாக செய்து விட்டால் எங்களுக்கு சுகம் தானே.
என்னென்றாலும் நாங்கள் இன்னும் காலம் இருக்குதா இருந்து பார்ப்போம்.
அதான் அதான். இப்போ ஏமாற்றப்பட்டாலும் உங்களுக்கு கவலைப்பட போகிறது இல்லை. ஏன்னா எங்களுக்கு வளமை தானே ஏமாறுறது.
இல்லை இல்லை எங்களுக்கு இது என்ன இது இல்லை இல்லை இவர் வந்து அப்படி ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு தளபதி இல்லையா?
எங்களுக்கு அது அதுதானே நாங்கள் கா காலங்காலமாக இதான். அதான்
அதெல்லாம் இல்லை. இந்த செயல்முறையை பார்க்க போய்
என்னவோ ஏமாற்றாமல் இருக்கிற எங்களை ஒற்றுமையாக வச்சிருந்து எங்களுக்குள்ளேயும் ஒரு பேதம் இல்லாமல்
எங்களுக்கு என்ன எங்களுக்கு என்ன வேணும் நாட்டில்? இப்போ எங்களுக்கு நாங்கள் இந்த நாட்டில் நாங்களும் நிம்மதியாக சந்தோஷமாக திரிஞ்சு சாமான் சக்கர விலையிலையும் குறைச்சி இருந்தால் இப்போ என்ன எங்களுக்கு வேணும்?
அவ்வளவுதான். சாமான் சக்கரத்தை விலையிலையும் குறைச்சி நாங்களும் நிம்மதியாக இருந்தோம். உழைக்கிறதுல ஒரு அஞ்சூறுரூவா மிச்சம் பிடிச்ச வேண்டாம் காணும்.
எங்களுக்கு என்ன என்னத்தை நாங்கள் இதில் வந்து என்னத்தை கேட்க போகிறோம்? நாங்கள் நாங்கள் எல்லாம் வந்து முதல் முதல் வந்து இருக்க எங்களுடைய ஆட்கள் எல்லாம் வந்து என்ன எங்களுக்கு இன்னும் இங்கே இங்கே என்னென்ன வேணும் என்று எல்லாத்தையும் நாங்கள் அரசியல்வாதிகள்கிட்ட இது கோரிக்கையாக கொடுக்கணுமென்று நினைச்சி இருந்ததை அவை இங்கே செய்து கொண்டு உங்களை நியூஸ்களில் இந்த விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
ஆ சரி. ஆ சரி.
உங்களை வடமாகாண ஆளுநர் தமிழ் போட்டுருக்க, மற்ற போலீஸ் நிலையங்கள் வழியெல்லாம் வாக்கு மூலங்கள் எல்லாம் தமிழில் நூற்றுக்கு எழுபத்தஞ்சு வீதம் நாங்கள் நினைச்சி கொண்டு வந்ததை செய்து கொண்டு வா.
ஓ அது சரி. அது சரி. ஏதோ தாரதை வேண்டுவோம், ஆனால் ஏதோ சந்தோஷமாக தந்தா வேண்டுவோம். என்ன வேறு என்ன சங்கதிகள்?
ம் ம்.
அப்போ நான் அப்போ இன்னும் ஒரு நியூஸோட அடுத்த முறை வாரேன் பெரிய
அடுத்த முறை வாங்கல எங்கேயா அது அடுத்த எங்கே அடுத்த வேறு எங்கேயும் என்ன ஒரு எங்கேயா ஒட்டு போடுவாங்கள், அதையும் பார்த்துக்கொண்டு நியூஸில் எடுத்துக்கொண்டு வாங்க.
போட்டு கொண்டு வாரேன். அப்போ சந்திப்போமோ.
சந்திப்போம் சந்திப்போம். ம் ம்.
வேறு என்ன அப்போ இப்போ என்ன இப்போ தோட்டம் தானே?
ஓ இங்கே இப்போ தான் இந்த பழவுகளுக்கு ரச்சு போட்டு இதில் ஒரு இப்போ இங்கே யார் டெலிஃபோன் எடுத்தாலும் இதுதானே காலம். இப்போ நீங்கள் விதைக்க தான் காய்ச்சி கொண்டு இருந்தேன் அங்கே அப்படியா.
அது அதுதானே.
இப்போ ஒரு தரம் தங்களோட குடும்ப கதையோ பக்கத்து வீட்டுக்காரோட கதையோ இல்லை, எந்த சந்தியில் பார்த்தாலும் ஏன்னா அனுரா அனுரான்றது அப்படி ஒரு என்ன சொல்கிறாங்க, ஒரு பெரிய ஒரு பேரும் புகழுமா காய்ச்சி கொண்டிருக்கிறோம். அந்த பேரும் புகழும் என்றைக்குமே இருந்துட்டால் எங்களுக்கும் சந்தோஷம்.
ஆ சரி.
அதை இருக்கணுமென்றால் சரியான முறை நடைமுறைப்படுத்திட்டாருன்னா எங்களுக்கு.
நாங்களும் சரியாக இருக்க வேணும். சரி பாப்போம். இனி அடுத்த எலெக்ஷனும் பெறப்போதாகும். அப்போ நான் போய் வாரேன்.
ஓ வரட்டும் வரட்டும்.
அடுத்த எலெக்ஷனும் பெறட்டேன்.
அதுக்கிடையில் இருக்க ரெண்டு மூணு முறை சந்திப்போம் தானே, சந்திப்போம்.
ம் சரி சரியோ. அப்போ நான் அடுத்த நியூஸோட வாரேன்.
ஓகே அடுத்த நியூஸோட வாங்க.
பெறட்டே போட்டு.
ஓ ஓ Okay okay.
சரி சரி.
சரி, ஆளும் போட்டேன், நானும் ஒரு கிளம்புவோம்.